சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு விஷயத்தை தடை செய்கின்றது என்றால் அது இம்மைக்கும் மறுமைக்கும் நல்லதாக இருக்குமே தவிர ஒரு பொழுதும் கெட்டதாக இருக்காது. எடுத்துக்காட்டாக இஸ்லாம் தண்ணீரை உட்கார்ந்து குளிக்க சொல்கின்றது, சிறுநீரை உட்கார்ந்து கழிக்க சொல்கின்றது. அப்படி நின்று செய்தால் உடலுக்கு பல பிரச்சனைகள் வருகின்றது. இப்பொழுது மது ஏன் இஸ்லாத்தில் ஹராமாக ஆக்கப்பட்டுள்ளது? மது அருந்துவதனால் ஒரு பயனும் இல்லை. மது அருந்துபவன் தன்னிலையாகவே இருக்க மாட்டான். சுயநலத்தை மறந்து மனோ இச்சையை பின்பற்றியவனாக அடுத்தவரிடம் மிருகம் போல் நடந்து கொள்கின்றான். அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், மது சூதாட்டம் போன்றவை அருவருக்கத்தக்க சைத்தானின் செயல்களாக கூறி காட்டுகின்றான். மது அருந்துபவன் எடுத்த எடுப்பில் மது அருந்தி விட மாட்டான். சிறிய சிறிய தவறுகளில் ஈடுபட்டு பிறகு பெரும் தவறுகளில் ஈடுபடுகின்றான். அப்படி அவன் மது அருந்த அருந்த இன்னும் ஒரு படி மேலாக விபச்சாரத்திற்கு இழுத்து செல்லும். எனவே இக்காரணத்திற்காக தான் மது இஸ்லாத்தில் தடையாக இருக்கின்றது. சஹாபாக்கள் மது தடை என்று வந்த பிறகு வீட்டில் இருந்த அனைத்து மதுபானங்களையும் உடைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது உள்ள இளைஞர்களிடம் இது சர்வ சாதாரணமாக பயன்பாட்டில் இருக்கின்றது. சகோதரர்களே, இதனால் பெரிய பின்விளைவுகளும் இருக்கின்றது. எனவே இதை தவிர்த்துக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.